வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரு தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருந்தால் நிராகரிப்பதாக அர்த்தம். உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு கூறுவதாக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக ஆளுநர் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. மாநில அரசின் சுருக்கெழுத்தர்தான் ஆளுநர் எனவும் அவரது கருத்தை திரும்பப் பெற வேண்டும் எனவும் முதலமைச்சர் அறிக்கை. சட்டப்பேரவையில் பேச வாய்ப்பு அளிக்கவில்லை என புகார். அதிமுக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு. பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி நாளை சென்னை வருகை. மாநகரில் இருபத்தி இரண்டாயிரம் போலீசாருடன் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பிரதமர் கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்க வாய்ப்புள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. பிரதமர் மோடியை தனித்தனியே சந்திக்க எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் நேரம் கேட்டுள்ளதாக தகவல். காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணியின் மகன் அனில் அந்தோணி பாஜகவில் இணைந்தார். இந்தியாவின் அரசியலமைப்பு மதிப்பை பாஜக அழித்து வருவதாக ஏ கே அந்தோணி குற்றச்சாட்டு. பிரான்சில் ஓய்வூதிய சீர்திருத்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டம். பாரிஸில் நடைபெற்ற போராட்டத்தின் போது வன்முறை வெடித்து போலீசாருடன் மோதல். I P L தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எண்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. ரசிகர்களிடம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட கொல்கத்தா அணி உரிமையாளர்கள் நடிகர் ஷாருக் கான், நடிகை ஜூஹி சாவ்லா. இனி விரிவான செய்திகள். ஒரு தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருந்தால் அதற்கு நிராகரிப்பதாக பொருள் என்று தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இந்திய குடியுரிமை பணி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுடன் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், அரசியலமைப்பை பாதுகாப்பதே ஆளுநர் கடமை என்றார். ஆளுநர் என்பவர் சட்டமன்றத்தின் ஒரு அங்கம் என்றும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றினால் மட்டும் சட்டமாகாது என்றும் ஆளுநர் ரவி தெரிவித்தார். தீர்மானத்திற்கு ஒப்புதல் வழங்காமல் நிலுவையில் இருப்பதற்கு நாகரிகமாக ஒப்புதல் அளிக்கவில்லை என்று பொருள் என்று உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு கூறுவதாக ஆளுநர் ரவி தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி சட்டமன்ற நடைமுறைகள் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் தெரிவித்து நிர்வாக ஒழுங்கை கெடுக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருகிறார் என முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். தனது பதவி பிரமாணத்திற்கு முரணான வகையிலும் மாநில நலனுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் தமிழ்நாடு ஆளுநருக்கு தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். தனது கடமைகளிலிருந்து தப்பித்தும் நழுவியும் வருவதை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வழக்கமாக வைத்துள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றஞ்சாட்டியுள்ளார்.
ஸ்டெர்லைட் விவகாரம் தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவி தூத்துக்குடிக்கு சென்று பேச முடியுமா என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார்.
இது நான் ஆளுநருக்கு நான் நான் கேட்குறேன், நீங்கள் தைரியமாக போய் தூத்துக்குடியில் போய் பேச முடியுமா? இல்லை சென்னையில் வேறு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச முடியுமா? நீங்கள் ராஜ்பவனில் உட்காந்து இதெல்லாம் பேசுகிறீங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக ஐநா சபை அறிவித்ததை முன்னிட்டு அனைத்து மாவட்டங்களிலும் சிறுதானிய உணவுத் திருவிழா நடத்தப்படும் என அமைச்சர் சக்கரபாணி கூறினார். சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது பேசிய அவர், சிறுதானியங்களின் பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு வழங்குவதற்கு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என்று கூறினார். சட்டப்பேரவையில் தொழில்துறையின் கீழ் புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட அமைச்சர் தங்கம் தென்னரசு, நகரங்களுக்கு இடையேயான வான்வழி பயணத்திற்கு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த உதவும் வகையில் ஹெலிபேட் மற்றும் ஹெலிகாப்டர் ஆபரேட்டர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை டிட்கோ நிறுவனம் உருவாக்கும் என அறிவித்தார். இதன் மூலம் செயல்பாட்டில் இல்லாத ஹெலிபேடுகளை கண்டறிந்து ஹெலிகாப்டர் ஆபரேட்டர்கள் மூலம் நகரங்களுக்கு இடையேயான வான்வழி இணைப்பை மேம்படுத்த முடியும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். சட்டப்பேரவையில் பேச வாய்ப்பு அளிக்கவில்லை என கூறி அதிமுக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய சபாநாயகர் அப்பாவு, ஜனநாயக முறைப்படிதான் எதிர்க்கட்சியினருக்கு பேச வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். பின்னர் பேசிய பாஜக சட்டமன்ற கட்சித் தலைவர் நயினார் நாகேந்திரன், எதிர்க்கட்சியினரை அவை நிகழ்வில் பங்கேற்க அழைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அதை ஏற்றுக்கொண்ட சபாநாயகர் அப்பாவு அதிமுக உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்தார். அப்போது சபாநாயகருக்கு மரியாதை கொடுத்து அதிமுக உறுப்பினர்கள் வர வேண்டும் என்று அவை முன்னவர் துரைமுருகனும் அழைப்பு விடுத்தார். சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பல்வேறு நலத்திட்டங்களை அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், மா. சுப்பிரமணியன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இரண்டு கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நீராவி சலவையக கட்டிடம் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான அவசர சிகிச்சை பிரிவு கட்டடத்தையும் அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். பின்னர் சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு அரசு நிதியின் கீழ் இரண்டு கோடியே எழுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான டிஜிட்டல் டெலிகோபால்ட் மருத்துவ உபகரணம் இம்மருத்துவமனையில் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படுகிறது என்று கூறினார். தேசிய கடல்சார் தினத்தையொட்டி இந்திய கடலோடிகள் நல அமைப்பு சார்பில் சென்னை துறைமுகத்தில் கருத்தரங்கு நடைபெற்றது. அதில் பங்கேற்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman க்கு சுற்றுச்சூழல் பாதுகாவலர் விருது வழங்கப்பட்டது. பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய Seeman, கடலில் பேனா நினைவுச் சின்னம் வைத்தால் கண்டிப்பாக உடைப்பேன் என்று கூறினார். பிரதமர் மோடி வருகிற எட்டாம் தேதி பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக சென்னை வருகிறார். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பெருநகர காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் தலைமையில் ஆலோசிக்கப்பட்டது. இதன்படி இருபத்தி இரண்டாயிரம் காவலர்களுடன் ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
பிரதமரின் நிகழ்ச்சிகள் நடைபெறும் விமான நிலையம், சென்ட்ரல் ரயில் நிலையம், மெரினா விவேகானந்தர் இல்லம் உள்ளிட்ட இடங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தங்கும் விடுதிகள், நட்சத்திர ஹோட்டல்களில் சோதனை மேற்கொண்டு சந்தேகத்திற்கிடமான நபர்களை போலீசார் கண்காணித்து வருகின்றனர். சென்னையில் ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் தமிழக வருகையின் போது கூட்டணி கட்சித் தலைவர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். இதனிடையே சென்னை வரும் பிரதமர் மோடியை தனித்தனியே சந்திக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நேரம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமரின் வருகையொட்டி நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் ஹெலிபேட் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமுக்கு வருகிற ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி வருகிறார். இதற்காக ஐந்தடுக்கு பாதுகாப்புகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மசினகுடி தெப்பக்காடு வனப்பகுதி சாலை பணிகளும் தீவிரமாக நடைபெறுகிறது. அத்துடன் மேலும் ஊட்டி அருகே உள்ள சிங்காரா சாலையில் பிரம்மாண்ட ஹெலிபேட் அமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருவதுடன் ஹெலிபேடை சுற்றியும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. காவலன் உதவி செயலி தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்ததைத் தொடர்ந்து அது தொடர்பாக காவல் கட்டுப்பாட்டு அறையின் எஸ் பி தீபா சத்தியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், காவலன் உதவி செயலியை தமிழகத்தில் பெண்களே அதிகமாக பயன்படுத்துவதாக குறிப்பிட்டார். காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தினமும் சராசரியாக பன்னிரண்டாயிரம் அழைப்புகள் வருவதாகவும், இந்த அழைப்புகளில் இரண்டாயிரம் அழைப்புகள் காவல்துறை சம்பந்தப்பட்டதாக உள்ளதாகவும் தீபா சத்தியன் தெரிவித்தார். கலாக்ஷேத்ரா விவகாரத்தில் உதவி பேராசிரியர் ஹரிபத்மன் கைது செய்யப்பட்ட நிலையில் மாணவிகளை தூண்டிவிட்டது யார் என்று விசாரிக்க வேண்டுமென அவரின் மனைவி திவ்யா தெரிவித்திருக்கிறார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியுள்ள நிலையில் தமிழ் தேர்வு எளிதாக இருந்ததாக மாணவ மாணவிகள் தெரிவித்துள்ளனர்.
எல்லாமே ஈஸியாக வந்துச்சு. எல்லாமே நினச்சபடி தான் வந்துச்சு. அம்மா சொல்லி கொடுத்தது தான் வந்துச்சு.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் எட்டு இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். போரூர் ஐயப்பன், குன்றத்தூரைச் சேர்ந்த புளாரன்ஸ், கோவூர் சுரேஷ்குமார், பம்மல் பகுதியைச் சேர்ந்த இயேசுதாஸ் ஆகியோரின் வீடுகளிலும், மண்ணடி பகுதியில் இயங்கி வரும் தனியார் விடுதிகளிலும், பாரிமுனை ஈவினிங் பஜாரிலும் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய், முன்னூறு கிராம் தங்க நகைகள், ஆயிரம் சிங்கப்பூர் டாலர்கள், பத்து கிலோ கஞ்சா ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் பகுதியில் மூன்று போலி மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டனர். போடி புதுக்காலனி பகுதியைச் சேர்ந்த நாகராஜ், சில்லமரத்துப்பட்டியைச் சேர்ந்த வீரகுமரன், சிறுமலை பகுதியைச் சேர்ந்த சுனில் ஆகியோர் முறையான கல்வித் தகுதி இல்லாமல் மருத்துவம் பார்த்து வந்துள்ளனர். இதுகுறித்து போடி வட்டார மருத்துவ அதிகாரி அளித்த புகாரின் அடிப்படையில் மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து மருத்துவ உபகரணங்களையும் பறிமுதல் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சித்தமல்லி அருகே வளைகாப்பு நிகழ்ச்சியில் சாப்பிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புலவனூர் பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார் என்பவரின் மனைவிக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட உறவினர்கள் உணவு அருந்தியுள்ளனர். அவர்களில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஒவ்வாமையால் திடீர் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அசாமிற்கு மூன்று நாள் சுற்றுப்பயணமாக சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. காசிரங்கா சென்ற குடியரசுத் தலைவரை அசாம் மூத்த தலைவர்கள், அதிகாரிகள் மற்றும் மாணவ மாணவிகள் வரவேற்றனர். அவர்களிடம் கைகுலுக்கி குடியரசுத் தலைவர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். காசிரங்கா தேசிய பூங்காவை ஜீப்பில் சென்று பார்வையிட்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு யானைகள் பாதுகாப்பு தொடர்பான கஜ்வுஸ்தா கொண்டாட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார். கவுஹாத்தி உயர்நீதிமன்றத்தின் பிளாட்டினம் விழா கொண்டாட்டத்திலும் குடியரசுத் தலைவர் பங்கேற்கிறார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ஏ கே அந்தோணியின் மகன் அனில் அந்தோணி பாஜகவில் இணைந்தார். அவர் டெல்லியில் பாஜக தலைவர் ஜே பி நட்டாவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அனில் அந்தோணி காங்கிரஸ் கட்சியை கடுமையாக சாடினார். இதனிடையே திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் அந்தோணி தனது மகனின் செயல் மனதில் காயத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். அனில் அந்தோணியின் முடிவு தவறானது என்று குறிப்பிட்ட அந்தோணி இந்தியாவின் அரசியலமைப்பு மதிப்பை பாஜக அழித்து வருவதாக குற்றம் சாட்டினார். அனுமன் ஜெயந்தியையொட்டி ஹரியானா மாநிலம் குருகிராமில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு வெளியே இளைஞர்கள் குழுவாக அமர்ந்து பக்தி பரவசத்துடன் ஆஞ்சநேயர் பாடலை பாடினர். டெல்லியில் காபஷேடா பகுதியில் உள்ள மரச்சாமான்கள் கிடங்கில் நேற்றிரவு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் பதினாறு தீயணைப்பு வண்டிகளில் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். தீ விபத்தில் ஏராளமான மரச்சாமான்கள் எரிந்து சாம்பலாயின. அப்பகுதியே புகை மூட்டமாக காணப்பட்டது. உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மலையப்ப சுவாமி தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளி நான்கு மாத வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் எழுப்பி ஏழுமலையானை தரிசனம் செய்தனர். பிரான்சில் ஓய்வு பெறும் வயதை அறுபத்து நான்காக உயர்த்தும் அரசின் ஓய்வூதிய சீர்திருத்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற போராட்டத்தின் போது வன்முறை வெடித்தது. போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதால் ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் தீவைப்பு சம்பவங்களில் ஈடுபட்டனர். இதனால் போலீசார் பலரை வலுக்கட்டாயமாக கைது செய்ய முயன்றதால் அப்பகுதியே போர்க்களமானது. ரஷ்யா தொடுத்த போரால் உருக்குலைந்த யுக்ரைன் நாட்டின் கார்கிவ் நகரிலிருந்த திமிங்கலங்கள் மற்றும் நீர்நாய்கள் பாதுகாப்பாக ருமேனியா நாட்டின் கான்ஸ்டானா நகரில் உள்ள திமிங்கல அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. புதிய வரவான அந்த திமிங்கலங்கள் அருங்காட்சியக பயிற்சியாளர்கள் மற்றும் ஊழியர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. யுக்ரைன் நாட்டைச் சேர்ந்த நான்கு திமிங்கலங்களின் சாகச செயல்கள் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளை வெகுவாக கவர்ந்துள்ளது.
I P L தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா அணி எண்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று நான்கு ரன்கள் குவித்தது. I P L தொடரில் தனது முதல் அரை சதத்தை பதிவு செய்த ஷர்துல் தாக்கூர் அதிரடியாக விளையாடி அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தார். பின்பு விளையாடிய பெங்களூரு அணி நூற்று இருபத்தி மூன்று ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. கொல்கத்தா அணியில் வருண் சக்கரவர்த்தி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன் மூலம் எண்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கொல்கத்தா அணி நடப்பு தொடரில் முதல் வெற்றியை பதிவு செய்தது. ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற I P L போட்டியில் வெற்றி பெற்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் உரிமையாளர்களான நடிகர் ஷாருக்கான் மற்றும் நடிகை ஜூஹி சாவ்லா தங்களது மகிழ்ச்சியை ரசிகர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். I P L தொடரில் இன்று நடைபெறும் பத்தாவது லீக் போட்டியில் லக்னோ மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. லக்னோவில் உள்ள அடல் பிகாரி வாஜ்பாய் ஏக்னா மைதானத்தில் இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி நடைபெறுகிறது. ஹைதராபாத் அணியின் கேப்டன் ஏடன் மார்கரம் அணிக்கு திரும்பியுள்ள நிலையில் ஹைதராபாத் அணி தனது முதல் வெற்றியை பதிவு செய்யுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரு தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருந்தால் நிராகரிப்பதாக அர்த்தம். உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு கூறுவதாக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக ஆளுநர் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. மாநில அரசின் சுருக்கெழுத்தர்தான் ஆளுநர் எனவும் அவரது கருத்தை திரும்பப் பெற வேண்டும் எனவும் முதலமைச்சர் அறிக்கை. சட்டப்பேரவையில் பேச வாய்ப்பு அளிக்கவில்லை என புகார். அதிமுக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு. பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி நாளை சென்னை வருகை. மாநகரில் இருபத்தி இரண்டாயிரம் போலீசாருடன் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பிரதமர் கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்க வாய்ப்புள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. பிரதமர் மோடியை தனித்தனியே சந்திக்க எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் நேரம் கேட்டுள்ளதாக தகவல். காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணியின் மகன் அனில் அந்தோணி பாஜகவில் இணைந்தார். இந்தியாவின் அரசியலமைப்பு மதிப்பை பாஜக அழித்து வருவதாக ஏ கே அந்தோணி குற்றச்சாட்டு. பிரான்சில் ஓய்வூதிய சீர்திருத்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டம். பாரிஸில் நடைபெற்ற போராட்டத்தின் போது வன்முறை வெடித்து போலீசாருடன் மோதல். I P L தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எண்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. ரசிகர்களிடம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட கொல்கத்தா அணி உரிமையாளர்கள் நடிகர் ஷாருக் கான், நடிகை ஜூஹி சாவ்லா. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.